ராகி மாவு வச்சு இந்த உருண்டையை செஞ்சுருக்கேன். நல்லா வறுத்த எள், பாதாம், பிஸ்தா எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு இதை செஞ்சுருக்கேன். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். இது ஒரு நாளைக்கு 2 உருண்டை சாப்பிட்டா போதும். நம்ம calcium குறைபாடே நமக்கு வராது. அந்தளவுக்கு இது ஹெல்த்தியான ஒரு ராகி உருண்டை, இல்லை லட்டுன்னு கூட சொல்லிக்கலாம். நம்ம வைக்கிறதான் பேர். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆறின பிறகு இது கொஞ்சம் ஹார்டாக தான் போயிடும், இருந்தாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வரையும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டெல்லாம் போகாது. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அது மாதிரி கொஞ்சம் தேங்காய் எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். வெள்ளை எள்ளு அதுவும் வறுத்துருக்கேன். முந்திரி, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாமே எடுத்திருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இந்த கேழ்வரகு மாவு அதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃபயரில் வச்சு வறுத்துக்கணும். இந்த கேழ்வரகு மாவை நம்ம வறுக்கும்போது நல்ல ஒரு வாசம் வரும். ஒரு ஸ்பூனை நெய் விட்டு வறுக்கும்போது நல்ல வறுபட்ட வாசம் வர்ற அளவுக்கு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நல்ல ஒரு வாசமாக இருக்குது, நல்ல ஒரு மணமாக இருக்குது. இந்த நேரத்தில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸையும் இது போல் நல்லா கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லை. கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம எடுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் லேசாக வறுத்துக்கிட்டோம்னா போதும். ஒரு 150 கிராம் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 50 கிராம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 25 கிராம் பிஸ்தா பருப்பு, அதுபோல் ஒரு 25 கிராம் பாதாம் பருப்பு, ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே குறகுறப்பாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு இந்த நட்ஸ் வகையெல்லாம் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்திருக்கேன். அதுபோல் கொஞ்சம் தேங்காயை வறுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு வறுத்த வெள்ளை எள்ளு, அதையும் இந்த கேழ்வரகு மாவோட எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறணும். வறுத்த கேழ்வரகு மாவோட எல்லா நட்ஸ் வகையும் சேர்த்து நல்லா கலந்துடணும். ஏலக்காய் எல்லாமே நல்ல ஒரு மணமாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். calcium குறைபாடே நமக்கெல்லாம் வராது, எல்லாருமே எடுத்துக்கலாம். நல்ல ஹெல்த்தியானதும் கூட. நான் இந்த கப்பில் தான் மாவு எடுத்தேன். இதிலே ஒரு கப்பு வெல்லத்தை பொடிச்சு காய்ச்சிக்கணும். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு இந்த பாகை நல்லா காய்ச்சிக்கணும். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாகு நல்லாவே ரெடி ஆகிட்டு இது மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி இந்த பாகை இந்த கேழ்வரகு மாவில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுறணும். கையில் நல்லா கொஞ்சம் நெய்யை தடவிட்டு நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம இதை அந்த உருண்டையை நல்லா இப்படி உருட்டிக்கணும். கையெல்லாம் நல்லா சுடுந்தான், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் சூடாக இருக்கும் போதே நம்ம பிடிச்சிக்கணும். என் கையை பாருங்கள் எப்படி செவந்து போயிருக்குன்னு. இப்படி தான் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. ஆனால் ஆறின பிறகு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு வாரம் இல்லை, 2 வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். நான் குறைஞ்சது ஒரு வாரம் சொல்லியிருக்கேன். எல்லா உருண்டையும் இப்போ உருட்டி எடுத்துட்டேன். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஹெல்த்தியான ஒரு லட்டு தான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.